அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசர பதிவு, அவசிய பதிவுன்ட்டு எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு ரெண்டு விசேஷங்கள் வந்து இருக்குதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நம்முடைய வாராகி அன்னைக்கு உகந்த தேய்பிறை பஞ்சமி. அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரம். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வரும்போதே அதிசக்தி வாய்ந்த நாளாகவே நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாட்கள் வந்து அமையும். இது ரெண்டும் நமக்கு சேர்ந்து ஒருங்கே அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்க்கும்போது வந்து நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரியெல்லாம் செய்யணும் என்பது குறித்து ஒரு நாலஞ்சு நாட்களாகவே தொடர்ந்து வந்து வீடியோக்கள் போட்டுட்டு வரேன். ஏன்னா இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். மற்ற அதாவது வளர்பிறை பஞ்சமியை காட்டிலும் தேய்பிறை பஞ்சமி வந்து ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்முடைய தீராத பிரச்சனைகள், நோய்கள், கடன்கள், கஷ்டங்கள், இன்னும் எதிரி தொல்லை, இப்போ நீங்கள் தொழில் செய்யும் இடத்துலையோ இல்லை இப்போ சொந்தக்காரங்க உறவுகளுக்கு மத்தியிலையோ ஏதாவது உங்கள் மேலே ஒரு பொறாமை உணர்வோட பில்லி சூன்யம் ஏவல் வைக்கிறது, நீங்கள் நல்லா இருக்கிறத பார்த்து பொறாமைப்பட்டு கண் திருஷ்டி ஏற்படுத்துவது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா கட்டாயம் வந்து அது தேய்பிறை பஞ்சமி வாராகியம்மன் வழிபாடுனால தான் முடியும். ஏன்னா எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய நாயகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாராகி அன்னையை வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் நான் சொன்ன ஏதாவது ஒரு முறையில் நீங்கள் கண்டிப்பாக வந்து வழிபாடு செஞ்சுருப்பீங்க. ஆனால் இன்னும் ஒரு சில சகோதரிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தினால வழிபாடு செய்ய முடியாமல் போயிருக்கலாம். ஒன்று இன்றைக்கி அவங்க அவங்க வீட்லேயே இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லைன்னா சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்திருக்கலாம், இல்லை சொந்தக்காரங்க உங்கள் வீட்டுக்கு வர மாதிரி இருந்திருக்கலாம், இன்னும் சில பேருக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்திருக்கலாம். இது போல் ஏதாவது ஒரு தடை வந்து வந்திருக்கும். அப்படி இருந்தாலுமே இப்பேற்பட்ட ஒரு மகத்தான, அதுவும் கிருத்திகையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமினால நம்ம மிஸ் பண்ணவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ ஒரு முறை வந்து சொல்ல போகிறேன். இது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில் வாராகியம்மன் வழிபாடு செஞ்சிருந்தா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்திருக்குமோ அது எல்லாம் இப்போவும் வந்து தீரும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பீரியட்ஸ் டைமில் செய்யலாம். நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். ஆனால் உங்கள் வீட்டில் இருந்து தான் செய்யணும். அது ஒன்று மட்டும் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா இதை நீங்கள் வேறு பக்கம் தங்கியிருக்கீங்கும் போது அங்கேருந்து செய்ய முடியாது, உங்கள் வீட்டிலேருந்து தான் செய்யணும். ஏன் ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஜாதக ரீதியாகவும் சரி, கர்மவினை ரீதியாகவும் சரி, நம்மளுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சனி, ராகு, கேது இது மூணையுமே வந்து சொல்லலாம். அதிலும் சனி பகவான் பார்த்தீங்கன்னா நமக்கு கெடுதல் தரணும் அப்படின்ட்டு தரமாட்டாரு. இந்த பித்ரு தோஷம், கர்மவினை இது காரணமாக நம்மளை வந்து திருத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் சின்ன சின்ன தண்டனைகளை கொடுத்து வழிக்கு வந்து கொண்டு வருவார். ஆனால் கெடு பலன்கள் கொடுக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது வந்து சொல்லலாம். இந்த ராகு கேதுவுக்கு தனியாக ஒரு கிழமை அப்படின்னு வந்து கிடையாது. இப்போ நவகிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கிழமை வந்து ஒதுக்கி வச்சிருப்போம். சூரியன்னா ஞாயிறு, சந்திரன்னா திங்கள், செவ்வாய் பகவானுக்கு வந்து அதாவது அங்காரகனுக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லி பிரித்து வச்சிருப்போம். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொன்றும் சொல்லலாம். இந்த ராகு கேதுக்கு மட்டும் ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து சொல்லுவோம். கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய இந்த ராகு கேதுக்கு உரிய இந்த ஞாயிற்றுக்கிழமையே சங்கடங்களை தீர்க்கக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரம், தேய்பிறை பஞ்சமி எல்லாம் வந்திருக்கிறதுனால தான் இது வந்து ரொம்ப சிறப்பான சேர்க்கை அப்படின்னு வந்து சொன்னேன். மேலும் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளில் தான் கண் திருஷ்டி எடுக்கிறதையும் வழக்கமாக நம்முடைய முன்னோர்கள் வந்து வச்சுட்டு வந்தாங்க. அதாவது மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையிலையும் எடுப்பாங்க, வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலையும் வந்து எடுப்பாங்க. அதுவும் எல்லா ஞாயிற்றுக்கிழமையுமே எடுக்கிறது நல்லது. இருந்தாலும் ஒவ்வொரு சிறப்பான ஞாயிறுன்னு இருக்கும். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேலண்டர்லேயே கண்ணூறு கழித்தல் நன்று அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க. அதாவது மற்ற ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பண்ணலினாலும் கூட இந்த ஞாயிற்றுக்கிழமையில கண்டிப்பாக வந்து நமக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு வகையில் வந்து திருஷ்டி எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட ஒரு மெத்தடு தான் சொல்லித்தர போகிறேன். இதை வந்து வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து செய்யலாம். இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது கண்ணாடியாக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் அது ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் வந்து கல்லுப்பு போடுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிங்க அப்படின்னாலும் ஓகே தான். அது வந்து நீங்கள் இப்போ பரிகாரத்துக்குன்னு பயன்படுத்துகிற உப்பு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பு எடுத்துக்கிட்டாலும் சரி. ஏன்னா இந்த பண வரவுக்கு உண்டான பரிகாரத்துக்கெல்லாம் கண்டிப்பாக புது உப்பு தான் பயன்படுத்தணும். ஆனால் இது போல் திருஷ்டி எடுக்கும் பரிகாரத்துக்கெல்லாம் நீங்கள் சமையல் அறையில் இருக்கிறதையே எடுத்துக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. அது உங்களுடைய இடது கையாலே வந்து எடுங்க. எடுத்து அந்த தண்ணீரில் வந்து போட்டுருங்க. அடுத்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து இந்த தண்ணீரில் போட்டுருங்க. அடுத்தது நாலு கருமிளகு எடுத்து இந்த தண்ணீரில் போடுங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நாலுங்கிற எண் பார்த்தீங்கன்னா ராகுவிற்கு உரியது. மேலும் கெடு பலன்கள் அவர் தானே கொடுக்குறாரு. அதனால் அந்த பலனெல்லாம் நம்மளை நெருங்கக்கூடாது, அந்த கெடு பலன் நம்ம கிட்ட வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவருக்குரிய எண்ணில் இந்த மிளகு வந்து எடுக்கிறோம். இந்த மிளகு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையும் தீர்க்க வல்லது, கஷ்டங்கள் எதிர்மறையாற்றல் எல்லாத்தையுமே நீக்க வல்லது அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து நீங்கள் அந்த தண்ணீரில் போட்டுக்கோங்க. இது கூட வீட்டில் எலுமிச்சம்பழம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ரெண்டாக கட் பண்ணி அதில் ஒரு பாதியை வந்து இந்த தண்ணீரில் வந்து பிழிஞ்சு விட்டுருங்க. இவ்வளவு தான் நம்ம பண்ண வேண்டியது. என்னன்னு இன்னொரு முறை சொல்லிடுறேன். ஒரு டம்ளர் தண்ணீரில் கொஞ்சம் கல்லுப்பு, மஞ்சள் தூள், எலுமிச்சம்பழ சாறு, மிளகு, அவ்வளவே தான். நான்கே நான்கு பொருட்கள் தான். இதை வந்து ஊற்றிட்டு உங்களுடைய படுக்கை அறையில் ஒரு ஓரமாக வந்து வச்சுடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூங்கக்கூடிய அறையில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களை விளக்கணும் அப்படின்னாவே போதும், நம்ம குடும்பத்தில் இருக்கிற பாதி பிரச்சனைகள் வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பெரும்பாலும் இந்த பெட்ரூம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையில தான் இருக்கும். இந்த இடத்துல தான் நம்ம இந்த தண்ணீரையும் வந்து வைக்கணும். இப்போ நான் பெட்ரூம்லாம் படுக்க மாட்டோம், நாங்கள் ஹாலில் தான் படுத்து தூங்குவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எங்கே படுத்து தூங்கினாலும் சரி, நீங்கள் தூங்கக்கூடிய இடத்துல இந்த தண்ணீர் வந்து வச்சிருங்க. இதை வந்து மூடி வைக்காதீங்க, திறந்த மாதிரியே வந்துட்டு வச்சிருங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக வைங்க. குழந்தைங்க கை கால் பட்டு அந்த தண்ணீரில் கீழே சிந்தாத மாதிரி பார்த்து வைங்க. அதே சமயத்தில் அந்த தண்ணீர் வந்து கொஞ்சம் நிறையா தான் இருக்கணும். அரை சொம்பு, கால் டம்ளர் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரு டம்ளர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முழு டம்ளரும் இருக்கணும். சொம்பில் தண்ணீர் எடுத்துக்கிட்டிங்கன்னா முழு சொம்பாக இருக்கணும். அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இப்போ வந்து அது சிந்தாத மாதிரி சேஃபாக ஒரு இடத்துல நீங்கள் பத்திரமா வச்சுருங்க. கண்டிப்பாக நீங்கள் அது படுக்கக்கூடிய இடத்துல தான் வைக்கணும். அதையும் வந்துட்டு நான் சொல்லிடுறேன். இப்போ இரவு நீங்கள் நல்லா படுத்து தூங்குங்க. காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக, இப்போ வந்து நீங்கள் குளிக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது, இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு முதல் வேலையாக அப்புறப்படுத்திடுங்க. இப்போ வெளியில் வாசலில் ஊற்ற முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே ரோட்டில் வந்து நீங்கள் ஊற்றி விட்டுட்டு வந்துருங்க. இல்லைன்னா உங்களுடைய வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ தண்ணீரை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அதே ஃப்ளோவில் இதையும் வந்து ஊற்றிடுங்க. இல்லைன்னா டாய்லெட்குள்ளே கூட ஊற்றுங்க, எந்த தவறுமே கிடையாது. இந்த தண்ணீரில் சேர்த்திருக்கிற ஒவ்வொரு பொருளுக்குமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சக்தி வந்து உண்டு. அந்த எல்லா சக்தியுமே நம்ம ஒன்று சேர திரட்டி ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளில் வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது அற்புதமான பலனை இது கொடுக்கும். மேலும் நம்முடைய கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளிடமிருந்தும் நம்ம வந்து காப்பாற்றும். இந்த பரிகாரம் செஞ்ச அடுத்த நாள்லேருந்தே உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கும். நல்ல ஒரு பண வரவு ஏற்படும். சரியாக தூக்கமே வரமாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனி நல்லா வந்து தூக்கம் வரும். குழந்தைங்களுக்கு ஏதாவது நோய் நொடிகள் அடிக்கடி வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது இனிமேல் அது போல் தொந்தரவு வந்து ஏற்படாது. மொத்தத்தில் உங்களுடைய எல்லா பிரச்சனையும் தீர்வதற்கு இது ஒட்டான சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.